என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி முதல் முறையாக யூடியூப் சேனலை ஆரம்பித்து என் வாசகர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதன்முறையாக முதலில் லக்கினங்களை பற்றி ஆய்வு செய்து கொள்வோம். முதலில் முதலாக வரும் மேச லக்னத்தின் குணாதிசயங்களை பற்றி நான் இப்பொழுது தெளிவாகவும் விரிவாகவும் என் குருநாதரின் அறிவுரைப்படியும் அவர் சொன்ன வாக்கியப்படியும் இப்பொழுது நம் மேச லக்னத்தை பற்றி அறிவோம். ஆட்டை சின்னமாக கொண்ட மேஷ லக்னமானது நெருப்பு ராசி. முன்பமே அது எல்லாத்துக்கும் தெரியுங்க. மேசத்தில் பிறந்தவங்க எப்பவுமேங்க கோபமும் முரட்டுத்தனமும் மூர்க்கத்தனமாகவும் இருப்பாங்க, முசட்டுத்தனமாகவும் இருப்பாங்க, நல்ல தைரியசாலி போல் இருப்பாங்க. ஆனால் குருட்டு தைரியசாலி உள்ளவர்கள்ங்க. எதையுமே முன்னா யோசனையின்றி செய்வாங்க. பின் விளைவுகளை சற்றும் கவலைப்படாமல் இருப்பாங்க. எதிலுமே விவேகமின்றி பிறர் சொல்வதை பற்றி யோசிக்காமல் தான் சொல்கிறது தான் பெருசு அப்படின்னு எதை யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆழம் தெரியாமல் காலை விட்டுக்கிட்டுங்க பின்னாடி அவஸ்திப்படுவாங்க. சிக்கலில் வந்து சாமர்த்தியமாக வெளியேறும் திறமை அவங்கக்கிட்ட இல்லாதவங்க. திடமான புத்தி இல்லாதனால, சலன புத்தி உள்ளதுனால அடிக்கடி தங்களோட முடிவை யோசிக்காமல் மாற்றி கொள்ள மாட்டாங்க. நல்லவை என்றாலும் கூட பிறர் சொல்வதை கூறி ஏற்றுக்கொள்ளும் தைரியமும் தயங்கரமும் பிறர் கூறுறதை நம்பிக்கை இல்லாமல் தான் பேசுவாங்க. குடும்பத்து மேலே பாசம் பற்றுதல் இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க. தன்னம்பிக்கை உடையவர்கள் என்றாலும் அவங்க மீது தன்னையே நம்ப மாட்டாங்க. தங்களால் முடியாத காரியமாக இருந்தால் செய்து விடுவேன் என்று வீம்பும் வீராப்பு கூறினாலுங்க வீராப்பு குறையில்லாதவங்க தான். ஆனால் ஒருவரையுமே முழுசாக நம்ப மாட்டாங்க. நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்காதுங்க. அதற்கு காரணம் கிரகங்களோட பார்வையும் இணையும் தான். தலைவலி, தலை சொட்டை, வழுக்கை விழுதல், அடிக்கடி ஜுரமாகிறதுங்க, சிலந்தி கட்டிகள், இது எல்லாம் அவங்களுக்கு வந்து ஏற்படுங்க. பித்தைப்பை, வயிற்று வலி, கல்லீரல் சம்பந்தப்பட்டமான நோய்களும் ஏற்படுங்க. விளையாட்டில் வந்து வீர தீர செயல்கள் ஆர்வமுடையவங்களாக இருந்தாலுங்க எலும்பு முறிவு ஏற்படுங்க. ஆயுதங்கள் நெருப்பு காயங்களால் ஏற்பட்டாலும் மரம் ஏறுதல், மரத்திலிருந்து தூரத்திலிருந்து உயரத்திலிருந்து விழக்கூடியது புண்களுமோ தொல்லைகளுமோ வடுக்களும் ஏற்படக்கூடுங்க. இதுதாங்க மேச லக்னத்திலுண்டான குணாதிசயங்கள். இரண்டாவதாக வந்து ரிஷப லக்னத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்திர லக்னம்ங்க. அதே சமயத்தில் வந்து எருதை சின்னமாக கொண்ட நீர் கிரகத்தின் சொந்த ராசி என்றாலும் இதை நிலத்தை குறிப்பதாகவே இருக்கும். எனவே நிலத்தை போற்ற பொறுமையான குணம் இருக்குங்க. எதையுமே நிதானித்து யோசனை செய்து அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்கள். தான தர்ம தெய்வ காரியங்க, கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, குடும்பத்து மேலே அக்கறையாக இருக்குது, இதெல்லாம் இருக்குங்க. வீட்டில் மனைவி மேலே நல்ல பாசமாக இருக்கிறனால வீட்டில் மனைவியோட கையே ஓங்கி நிற்குங்க. அதனால் இவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்குங்க. கஞ்சத்தனம் இருந்தாலும் குடும்பத்துக்காக நல்லா செலவு பண்ண செ செலவு பண்ணுவாங்க. வாசனை திரவியங்கள், சென்ட்டு, சா அழகு சாதனங்கள் இதையெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. ட்ரிம்மாக இருப்பாங்க. வீட்டில் ஏதாச்சும் பிரியாணி வளர்த்தாங்கன்னாங்க, அதை தன்னோட குழந்த குழந்த மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கு ஏதாச்சும் துன்பம் வந்தால் தாங்கி தாங்கிக்கவே மாட்டாங்க. சண்டை சச்சரவு, கலகம், அடிதடி இதுக்கெல்லாம் அவங்க ஆகாதவங்க தாங்க ரிஷப லக்னத்துக்காரங்க. அதையெல்லாம் பார்க்காம ஒதுங்கி நின்றுக்குவாங்க. அக்கம்பளவு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சுகுமு சுமூகமாக, அதாவது வந்து ஒரு நல்ல மனிதராக நடந்து நடந்துக்குவாருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸு இதையெல்லாம் அவங்க விரும்பவே மாட்டாங்க. எவ்வளவு செலவு செய்தாலும் சட்டுன்னு பிரச்சனையிலேருந்து விடுவிச்சு வெளியே வர்றதுக்கு தான் பெரும்பாலும் முயற்சி பண்ணுவாங்க. பிறர் விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் மூக்கூண்டை நீட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. தான் உண்டு, தான் வேலை உண்டு, அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தெய்வ காரியங்களில் அன்னதானம், கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் இதெல்லாம் கொடுத்தோம்னா அதை கண்ணகச்சிதமாக முடிச்சு கொடுப்பாங்க. அதில் ஆதாயமெல்லாம் தேடுவாங்க. தன்னோட காசு செலவானாலும் தயங்காமல் செய்து செஞ்சுருவாங்க. ஆனால் அடுத்த அடுத்த அந்த காசுக்காக ஆசைப்பட மாட்டாங்க. அவங்க நல்லவங்க. அதிகமாக தண்ணீர் குடிப்பாங்க. அதாவது வந்து நம்ம குடிக்கிற தண்ணீர் குளிர்ச்சியான பொருட்கள் அதிகமாக விரும்புவாங்க. அளவுடன் சாப்பிடுவாங்க. ஆனால் ருசியாக இருக்கிறத விரும்புவாங்க. புளிப்பு அதிகம் பிடிக்கும். புளியோதரை என்றால் சற்று அதிகமாகவே கூட சாப்பிட்டு விடுவார்கள். மாமிசத்தில் அவ்வளவு, அதாவது நான்வெஜ்ஜில் வந்து அவங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருக்காதுங்க. தூரம் தொலைய பயணம் செய்கிறத தவிர்ப்பாங்க. இருக்கிற இடத்துல இருந்துட்டு வேற ஒருத்தரை வேலைக்கு போட்டு அந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சுக்கிட்டு தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு தொழிலில் அதிக சிரமம் ஏற்படாமல் அவங்க பாட்டில் அவங்க உண்டு அவங்க வேலையை பார்த்துருவாங்க. நல்ல வேலைக்கு ஆளுகளை சேர்த்தி வச்சுட்டு பண்ணையார் ஸ்தானத்தில் வசதியான ஆடம்பர வீட்டில் வசிப்பதை விரும்புவாங்க. அதே சமயத்தில் தோட்டம் துறவுல வீடு எடுத்து பண்ணையார் வீடு பங்களா மாதிரி இருக்கிற வீட்டுகளை ரொம்ப நூதன முறை கலை நுணுக்கத்தோடு அதை கட்டி அலங்கார பொருட்கள் கொண்டு வீடை அலங்கரித்து கசா முசான்னு இல்லாமல் நல்ல முறையாக வாழ்வாங்க. கனகச்சிதமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. இவங்க வீடு வந்து பளிச்சுன்னு இருக்கணும். அழுக்க வந்து சுத்தமாகவே விரும்ப மாட்டாங்க. நகத்தில் அழுக்கு இருந்தாலே ஒத்துக்க மாட்டாங்களே, பாருங்களே உங்களோட எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு. நோய் வகையில் பார்த்தீங்கன்னா பரு முகப்பருங்க, வடுக்கள், மங்கு போன்ற சிலேத்தும் நோய்கள், கபம், இருமல், சளி இதுக்கு தான் வந்து இவங்களுக்கு தொல்லை கொடுக்குமே தவிர வேறு இதெல்லாம் இவங்களுக்கு நோயின்னு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் நல்ல மனிதர்களாகவே வாழ்வாங்க. மீண்டும் சந்திப்போம். என்னுடைய குருநாதர் ஆசீர்வாதத்துடன் இத்துடன் விடைபெறுகிறேன்.